காணும்.
எஸ்கேப் ஆயிடுறாரு.
இப்போ நம்ம செய்கிற ரெசிபியோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு பாயசம். ஆனால் அதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பலாப்பழத்தை சேர்க்க போகிறேன். பலாப்பழத்தை வரட்டி மாதிரி அதை வரட்டிட்டு செய்யலான்னு இருக்கேன். அது வந்து இன்ஸ்டன்ட் டேஸ்ட் தான். ஒரிஜினல் ஃப்ளேவர் வரணும்னா சக்கா வரட்டியை பயன்படுத்தினா தான் ஒரிஜினல் ஃப்ளேவர்ஸ் வெளில வரும். ஆனால் கிட்டத்தட்ட கிட்டக்க போயிடலாம். மதுரைக்குள்ளே போக வேண்டாம், மதுரை டிஸ்ட்ரிக்ட் வாசலில் இதை மிதிச்சிட்டோம். அதனால மதுரை கிட்ட போயிட்டேன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி என்ன மதுரை வீரரே கரெக்டா
மதுரைக்காரர் தான் புரியுது.
போதும்
இன்னைக்கு இருக்கிற வீடியோ எல்லாம் உடனே அப்டேட் பண்ணணும்.
சொல்லுங்க.
என் பலாவடை.
இந்த மாதிரி வெங்கட பாத்திரத்தெல்லாம் சுத்தம் கூடாது. கண்டென்ட் கொஞ்சம் எடுத்து
கரெக்டு கரெக்டு.
அதான் அடுப்பை அணைச்சிட்டே சமைக்கலாம் போல இருக்கு. அணைச்சிடுறேன். விட போறேன். இப்போ ஹைல வைக்க போறேன். இனிமேல் கொதிக்கிறது தான் என்னோட வேலை. ஏன் நம்ம என்ன பண்ண
ஐயோ.
என்ன பண்ணிருக்கேன்னா அதுதான் அந்த டைமுக்கு அந்த மாதிரி இதை இதை மட்டும் பைட்டுக்கு வச்சுட்டு இடி இதை கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டு இப்போ நம்மளோட இன்ஸ்டன்ட் சக்கா வரட்டி ரெடி ஆகிடுது. இதை நல்லா ஆற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா இப்போ மசிச்சாலே நல்லா மசிக்க வருது. ஒரு வாட்டி நல்லா அரைச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். இது இப்போ நல்லா ஆறட்டும். டேன் டோ டேன் நல்லா ஆறட்டும். இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். பைத்தம்பருப்பு அண்ட் கடலைப்பருப்பு தனித்தனியாக வறுத்து ஊற வச்சுருந்தேன். அது ரெடி ஆகிடும். போன நேரம் ஊறி இருக்கும். ப்ரெஷர் குக் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்
இன்ஸ்டால இருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணாங்களோ?
ம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
அந்த இதில் வாங்கி.
நம்ம கூட இப்போ இணைப்புல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செஃப் சுரேஷ் சார் அவர்கள். வணக்கம். எங்க கூட வந்து இந்த ரெசிபி ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே வந்து உடனுக்குடன் வந்து பருப்பு தரதாகட்டும் எல்லாமே ஹெல்ப் பண்றதுல ரொம்ப வந்து சூப்பரா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார் செஃப். இவருடைய அசிஸ்டன்ட் இன்னொருத்தர் இருந்தாரு. அவர் தான் அழகா தேங்காவெல்லாம் உடைச்சு அரைச்சு, ஜெனிஸ்டன் அவர் வந்து என்ன பண்ணாரு, தேங்காவெல்லாம் உடைச்சு துருவி அதுல வந்து பால்லாம் எடுத்து எனக்கு சூப்பரா கொடுத்துருக்காங்க அந்த ரெசிபிக்கு.
Jennister Jennister
அண்ட் நான் ஒரு இன்ஸ்டன்ட் ஆ ஹாய் இவரும் வந்துட்டாரு,
Parthiban, bakery chef.
Pastry chef இவர். இப்போ நான் இன்ஸ்டன்ட் சக்கரவர்த்தி நான் ஆல்ரெடி கலந்து காமிச்சிருப்பேன். நீங்கள் அதை ஆல்ரெடி வந்து இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு வந்து ரெண்டு பங்கு அளவுக்கு வந்து நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். இங்கே வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகரி பவுடர் தான் நான் வந்து உபயோகப்படுத்தியிருக்கேன். பைத்தம்பருப்பு வந்து ஒரு பங்கு அப்படின்னா கால் பங்கு வந்து கடலைப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக வறுத்துட்டு ஊற வச்சுட்டு குக்கரில் வேக வைக்கும் போது ஒன்றாவே போட்டு வேக வச்சிடலாம். ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். ப்ரெஷர் நல்லா அடங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு முழுசு முழுசாக இருக்கும். அப்படி அழுத்தினோன்னா அப்படியே சக்குன்னு அழுந்தோம். அதுதான் நம்ம வாயில பண்ணுற வேண்டிய வேலை. நம்ம பாயசம் குடிக்கும் போது ரெண்டு நடுவில் அந்த பருப்பு வாயில வரும், அதை கடிச்சுக்கணும். அப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த ஒரு ஃபீல் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் இது பண்ணுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சு ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இந்த சக்கை வரட்டியும் போட்டு ஒரு கொதி விட்டுட்டு அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு தேங்காய் பால் வச்சு நுரைச்சி வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து வறுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, முந்திரி திராட்சை தேங்காய் எல்லாம் வறுத்து வச்சிருக்கோம் பாருங்க. அதையும் அதில் போட்டு இறக்கணும்னா சுவையான பலாப்பழ பாயசம் உகாதி ஸ்பெஷல் ரெடி ஆயிடும் சார். நீங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்ல போற நம்ம கூட இன்னைக்கு டேஸ்ட் பண்ண போறது நம்ம செஃப் சுரேஷ் தான். அவர் டேஸ்ட் பண்ணிட்டு அவருடைய அன்பான கருத்துக்களை இப்போ உங்களுக்காக சொல்லுவார். கோயிச்சு வரட்டுமா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டன்டா பண்ணி வச்சிருக்கிற சக்கை வரட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம இப்போ சேர்த்துன்றலாம் நம்ம. ஏன்னா இந்த நேரம் கொதிச்சு வரும்போது இதுவும் சேர்ந்து கொதிச்சதுன்னா அந்த அரோமேட்டிக் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அதில் ஏறிடும். இப்போ இதில் ஊற்றிண்டு நல்லா அதை வாஷ் பண்ணி இதை ஒட்டை இதில் சேர்த்துன்றலாம். ஒரு பர்சன்ட் கூட இல்லாமல் எல்லாம் ஒட்டை வழிச்சு போட்டோம்னா கரெக்டாகிடும். இன்னும் கொஞ்சம் வழிச்சு போடணும் வரேன். உங்களை எல்லாம் அமுச்சு வச்சுட்டு கட் பண்ணிட்டு அப்புறம் வழிச்சு போடுவேன். ஹேண்ட் ஸ்பேச்சுலா போட்டு வடிக்கிற அதுவே தனி தான், ஒட்டை வந்துடும். இவர் இதுதான் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏஎஸ்எம்ஆர் வீடியோவில் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பதினஞ்சு நிமிஷமும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை இருக்கிறதுலேயே சிம்மஸ்ட் டெம்பரேச்சருக்கு மாற்றிருக்கேன். தேங்காய் பால், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் டக்கராக இருக்கும். தேங்காய் பால் பொடி, தேங்காய் பால் எல்லாமே மார்க்கெட்டில் வந்துருச்சு. பட் இந்த மாதிரி தேங்காய் பாலை வச்சு யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சூப்பரான மெத்தட் சொல்கிறேன். ஒன்றாம் பால், ரெண்டாம் பால், மூணாம் பால் இதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு கப்பு தண்ணி. ஸோ மொத்தமாக ஒரு பேக் பண்ணி ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றுங்க, நல்லா அரைங்க, துணியில புழிஞ்சு வடிகட்டுங்க. அப்போ தேங்காய் பால் திக்னஸ் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ நான் அந்த தேங்காய் பாலை சேர்க்குறேன். தேங்காய் பால் சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு சிம்மர் வச்சுட்டு தாளிப்பு ஐட்டம் சேர்த்துட்டோம் அப்படின்னா, ஏலக்காய் பொடி தூவிட்டோம் அப்படின்னா சூப்பரான சக்கப்பிரதமன் தயாராகும். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மர் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்த்து கரெக்டாக பத்து நிமிஷம் சிம்மில் வந்து கொதிக்க வச்சேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ இந்த கலர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்க பாருங்க எப்படி சூப்பராக கொதிச்சு கரெக்டாக நுரைச்சி அந்த பதம் வந்திருக்கு. இப்போ நான் வந்து ஆல்ரெடி வந்து வதக்கி வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, முந்திரி, தேங்காய், திராட்சை, அப்புறம் அந்த பலாப்பழத்தோடைய அந்த பீசஸ் எல்லாம் வதக்கி வச்சதை நெய்யில் பொரிச்சதை நான் இதை சேர்க்க போறேன். செஃப் என்ன தான் சேர்த்தாலும் சரி, இதை திருப்பி கொஞ்சம் எடுத்து இதில் ஊற்றி இதை வலிச்சுனாதான் திருப்தியாக இருக்கும். ஓகே, இப்போ பாருங்க, நான் வந்து அடுப்பை அணைக்கிறேன். அணைச்சிட்டேன். இப்போ நான் இதில் ஏலக்காய் பொடி சேர்க்கிறேன். ஏன்னா ஏலக்காய் பொடி ஃபைனல் டச் வந்து கடைசியில் அவங்களுக்கு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சுக்கு பொடி சேர்த்தா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சுக்கு பொடி அவைலபிளாக இல்லை, ஸோ அதனால நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான் நம்மளோட சுவையான ചക്കപ്രഥമൻ എന്ന് പറയാം, എങ്ങനെ വേണാലും പറയാം, കുറച്ച് മലയാളം അറിയാലോ എന്ന് പറയാലോ, അതുകൊണ്ടാണ്. ആ ശരി, இதை நாம இப்போ செஃப்புக்கு டேஸ்ட் கொடுக்க போகிறோம். ஆனால் இந்த கரண்டி தான் ஏத்தார் போல் அமையவில்லை. ரமக்கின் நான் கிடச்சது. செஃப்பு ஸ்பூன் பத்திரமா வச்சிருக்கேன். நெய் ஸ்பூன் இருக்கு.
Ah, very nice.
வேற வேற வேற
Very respect.
இப்படி தானே வச்சு கொடுக்கணும்.
Okay.
ஆ நெய் கூட மேலே ஊற்று, ஸ்பூனோட நெய்.
வா, super super, really very nice.
ம் ம்
பார்க்கும்போதே ரொம்ப அழகா இருக்கு.
ம் இப்போ நீங்கள் தான் ஜட்ஜு. ஸ்டூடெண்ட் சமைச்சு முடிச்சாச்சுன்னா செஃப் தான் டேஸ்ட் பார்க்கணும். அதனால அவர் பார்த்துட்டு இப்போ சொல்ல போறேன். ஊதி சாப்பிடுங்க சார், நாக்கு சவந்து போகுது.
வாவ், சூப்பர், நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ம்
குடிக்கும்போது அந்த ஃப்ளேவர் ப்ளஸ் லாஸ்ட்ல அந்த இஞ்சி ஃப்ளேவர் சொன்னேன்ல, அப்படியே அந்த கொஞ்சம் டைம்லேயே வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப டச் ஆயிடுச்சு.
அது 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 என்ன இஞ்சி ஃப்ளேவர் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாம் பண்ணாத போது சிங் சிங் அப்படின்னு ஐடியா பண்ணேன். சுக்கு பொடி இல்லை, அதனால ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் இஞ்சி இருந்தது, அதை நல்லா தட்டி போட்டு அப்படியே சாறு எடுத்து அதில் புழிஞ்சு ஊற்றிட்டேன் கடைசி நிமிஷத்தில். அதை அப்படியே கட்டிங் பண்ணிட்டோம். ஏன்னா அது தேவைப்படாதுன்னு நினச்சேன், ஆனால் அதை கண்டுபிடிச்சி சொல்லிட்டாரு இவர் கரெக்டாக. அப்போனா அந்த ஃப்ளேவர் அதில் கரெக்டாக இறங்கி இருக்கு. அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அந்த கொஞ்சம் டைம்லேயே இறங்கிடுச்சு இல்லையா? வெரி நைஸ், நல்லா இருக்கு.
ஆ அந்த அந்த காரம், லேசான காரம்,
அப்புறம் ஆக்சுவலி அது பார்த்தீங்கன்னா அந்த சக்காவோட ஃப்ளேவர் வந்து ஸ்பெஷலி எனக்கே தெரியுது நல்லா நல்லா அந்த ஃப்ளேவர் வந்து எஸ்பெஷலி நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ம்
லிட்டில் ஸ்பைசி அப்படின்னா
லேசான ஒரு காரம்
ஓகே, லைட்டாக லைட்டாக ஃப்ளேவராக நல்லா இருக்கு.
பக்கா. அப்பனா அது அப்ரூவ் ஆயிடுச்சு.